வணக்கம் மக்களே. ஒரு துன்பமான சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் இருக்கிறாரல்லோ, எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் தன் மகனோட நடந்து நடந்து ஆங்கிலத்தில் காய்ச்சி கொண்டு போகிறார். 5 நிமிஷம் 5 மணித்துளி நடைக்கு வந்த நான் மகனோட ஆண்டா. அப்போ இவர் சொல்கிறார், நீ குண்டா, ஆர் மகனுக்கு சொல்கிறார், நீ குண்டா வார, நான் மெல்லிசா வாரன், you are getting fat and I am getting thin அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதுக்கு 4000 மக்கள் விருப்பம் தெரிவிச்சிருக்கணும். அந்த இதுக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கணும். ஒரு அப்பாவும் மகனும் ஒன்றா இருக்கிறத பார்க்க அது மகிழ்ச்சி தான் மக்களே. ஆனால் என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னால், அவர் ஆங்கிலத்தில் கதைக்கிறார். அதுக்காக தான் நீங்கள் கன பேர் அதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறீங்க. ஆங்கிலம்ன்றது வந்து அது ஒரு பிச்சைக்காரன் மொழி. அது நான் சொல்ல இல்லை, ஒரு மிகப்பெரிய அறிஞர் பெர்னார்ட் ஷான்ற ஒரு மிகப்பெரிய அறிஞரே வந்து சொல்லியிருக்கிறார், ஆங்கிலம் என்பது ஒரு பிச்சைக்காரன்ற மொழி என்று சொல்லி. அப்போ அன்னை தமிழ் இருக்க, அது பிள்ளை வந்து எப்பவும் வந்து ஆங்கிலம் படிச்சுட்டு போகும். இங்கே இப்போ வந்து தெருவில் நிற்கிற ஆட்கள் எல்லாரும் வந்து அதாவது ஒரு வணிகம் செய்ய தொடங்கினோடனே ஆங்கிலம் படிக்கலாம். ஆனால் முதல் பிள்ளைக்கு தமிழ் தான் படிப்பிக்கணும். அதுதான் மிகவும் வந்து ஒரு உன்னதமான அப்பா பிள்ளைக்கோ அம்மா பிள்ளைக்கோ செய்ய வேண்டிய ஒரு வேலை. அப்போ அர்ஜுனா ராமநாதனுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். நான் உங்களோட சில விஷயங்களை நான் அதை ரசிக்கிறேன், நான் சில விஷயங்களுக்கு வந்து நீங்கள் நல்லது செய்கிறீங்க, அதே மாதிரி சில விஷயங்களை வந்து விமர்சிக்கிறேன் நான். ஆனால் இது வந்து மிகவும் தவறு ராசா. நீங்கள் வந்து பிள்ளையோட தமிழில் கதைங்கோ. பிள்ளை வந்து ஆங்கிலம் வந்து பிச்சைக்காரன் மொழி, அது தெருவில் படிச்சுட்டு போகும் பிள்ளை, சரிதானே? அது உலகமயமாக்கல, குளோபலைசேஷனில் வந்து தவிர்க்க முடியாது. அப்போ அன்னை தமிழை வந்து நீங்கள் படிப்பீங்கோ.